1 கிலோ கடையில் வாங்கினோம்னா இந்த பீட்ரூட் மால்ட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வருங்க. இதை வீட்டில் செஞ்சோம்னா வெறும் 200 ரூபா செலவு பண்ணோம்னா 1 கிலோ ஒரு மாதத்துக்கு தேவையான பீட்ரூட் மால்ட்டு செய்திடலாம். இப்போ 1 கிலோ அளவுக்கு பீட்ரூட் வந்து எடுத்து நல்லா தோல்லாம் சீவிட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீட்ரூட் நான் மார்க்கெட்டில் வாங்கினதுனால 1 கிலோ 20 ரூபான்னு கொடுத்தாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கி செய்யுங்க, இப்போ உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தோல் சீவிட்டு கேரட் துருவதில் துருவி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இது போல் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டு அரைக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அரைச்சா போதும். பாருங்கள், நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை வந்து ஒரு இரும்பு கடாயில் நான் சேர்த்துக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த பீட்ரூட் மால்ட்டு இரும்பு கடாயில் செஞ்சால் மட்டும்தான் அந்த இரும்பு சத்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பீட்ரூட் மால்ட்டு கடையில் போய் வாங்கினீங்கன்னா அவ்வளோ விலை சொல்லுவாங்க. வீட்டில் இவ்வளோ ஈஸியாக செய்யலாமாங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ஆனால் செய்யறது மட்டும் பக்குவமாக செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இது கூட ஒரு 20 போல் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். எண்ணிக்கையில் 20 ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். நான் வாங்கியிருக்கிற இந்த பாதாம் பருப்பு ஹோல்சேல் கடையில் வாங்கினதுனால 100 கிராம் 70 ரூபாங்க. நான் சேர்த்துருக்க ஏலக்காவுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய் அளவுக்கு இருக்கும். இதை லைட்டாக மட்டும் வறுத்து எடுத்துக்கிறேங்க. ரொம்ப அதிகமாக வறுக்க வேணாம். லைட்டாக வறுத்துட்டு அதை நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம பீட்ரூட் வந்து அரைச்சி இரும்பு பாத்திரத்தில் சேர்த்தோம் பாருங்கள். இப்போ அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். அடுப்பை வந்து இந்த டைமில் ஹைலேயே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் அதுலேருந்து லைட்டாக கொதி வரும்போது நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க இந்த நாட்டு சர்க்கரையுடைய அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. 1 கிலோ பீட்ரூட்க்கு 1 கிலோ நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். இந்த நாட்டு சர்க்கரையுடைய விலை பார்த்தீங்கன்னா 90 ரூபாங்க. 1 கிலோ வந்து 90 ரூபான்னு வாங்கினேன். இப்போ ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணுங்க. இது செய்கிற பக்குவம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டைமில் அடுப்பை ஹையில் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இது செய்யும்போது நல்லா மேலே மேலே தெறிக்கும். அப்போக்கப்போ மூடி வச்சு நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் வந்து தெறிக்காமல் இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், எல்லா நாட்டு சர்க்கரைலாம் நம்ம சேர்த்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், கொதி வருது. இந்த டைமில் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அப்போக்கப்போ கொஞ்சம் லைட்டாக மூடி வச்சு மூடி வச்சு செய்யுங்க, மேலே தெறிக்கும். இப்போ நான் மூடி போட்டு வச்சிடுறேங்க. அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து திறந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். திறந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக ஹையில் வைங்க. ரொம்ப தெறிக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் நீட்டாக கரண்டியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்கள் கையில் தெறிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். திரும்பியும் மூடி போட்டு வச்சிடுறேன். இதே போல் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கே திறந்து திறந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப குயிக்காகவே உங்களுக்கு ரெடி ஆயிரும்.
கரெக்டாக எனக்கு ஒரு 40 நிமிஷம் ஆச்சுங்க இதை ரெடி பண்ணி எடுக்க. இப்போ திரும்பியும் திறந்து பார்க்குறேன், ஓரளவுக்கு வற்றி வந்திருக்குது. திரும்பி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு 35 நிமிஷம் ஆகுது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் கொஞ்சம் திக்காகணும். நல்லா ஓரளவுக்கு இது போல் திக்காகி வந்தோடனே தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு பொடி சேர்க்கணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு திக்காயிருச்சு. கரெக்டாக ஒரு 40 நிமிஷம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு கண்டிப்பாக வரணுங்க. அல்வா பதம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாதாம் தூள் வந்து சேர்க்கணும். இப்போ ஏலக்காவும் பாதாம் நான் வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த தூளை வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே நீங்கள் ஒரு 50 கிராம் அளவுக்கு முந்திரி கூட, முந்திரி பிஸ்தா எந்த நட்ஸு வேணாலும் உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸை வறுத்து சேர்த்துக்கலாம், பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். நட்ஸை சேர்க்க சேர்க்க நல்லா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் செலவு அதிகமாக வரும். இந்த பாதாம் பருப்பு தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கீழே எடுத்து வச்சுட்டு ஃபேன் காற்றுல வச்சுருங்க. வச்சுட்டு இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காகிக்கிட்டே இருக்குங்க. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் திக்காகும். இப்போ நான் கீழே எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. ஒரு மணி நேரம் கழித்து இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா திக்காகும். இது வந்து இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியாதுன்னு நான் தட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு 2 தட்டில் வந்து ஃபேன் காற்றுல ஆற வைக்கிறதுக்கு இது போல் சேர்த்துருக்குறேங்க. ஃபேன் காற்றுலையே நல்லா ஒரு 3 அல்லது 4 நாள் நல்லா காய வச்சு எடுங்க. நைட் ஆச்சுன்னா மட்டும் ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா பூச்சி எதுவும் பட்டுரும். அதனால் நைட் ஆச்சுன்னா துணி போட்டு மூடி வச்சுட்டு பகல் நேரத்தில் நல்லா ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இது போல் காஞ்சி வந்துடும். கண்டிப்பாக வெயிலில் மட்டும் வச்சு காய வைக்காதீங்க. இப்போ ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்து அதில் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கணும். இதை
மிக்சி ஜாரில் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கணும். எவ்வளோ சூப்பரான பீட்ரூட் மால்ட்டு ஈஸியாக வீட்டில் செஞ்சுட்டோம் பாருங்கள். காய வைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் சிரமங்க. காய வச்சு எடுத்துருங்க. நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ஒரு 2-3 மாதம் வரையும் வச்சுருந்து கூட யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன்.
இதை ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் வச்சுருங்க. அப்போக்கப்போ நீங்கள் பாலில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு சர்க்கரை எதுவும் சேர்க்க வேணாம், ஏன்னா இதில் இனிப்பு இருக்குது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஒரு டம்ளர் அளவுக்கு பாலில் சேர்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நல்லா இதை குடிக்கிறதுனால நல்லா ஹீமோகுளோபின் அதிகரிக்குங்க. உங்கள் குழந்தைங்க கலர் ரொம்ப கம்மியாக இருக்காங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் இதை வந்து செய்து கொடுக்கலாம். நல்லா கலர் வைப்பாங்க, பெரியவங்களாக இருந்தாலும் சரி. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள்.